மாப்பிள்ளை, குழந்தைக்கு இப்பவே சீமந்தம் செய்யறதா இருக்கிறோம், நீங்களும் வரணும்.
சீமந்தமா?
ஆமா.
எதுக்குங்க? பட்டணவாசிங்களுக்கு இதெல்லாம் ஒன்றும் பிடிக்காதுங்க.
உங்களுக்கு ஒன்றும் தெரியாது மாப்பிள்ளை, பெண்கள் சேர விசேஷங்கள்ல நீங்க தலையிடக்கூடாது.
அப்போ அவ இஷ்டப்பட்டு அழைச்சிக்கிட்டு போங்க, என்ன ஒண்ணுமே கேட்க வேண்டாம்.
சரி, இன்னைக்கு சாயந்தரம் உனக்கு சீமந்தம் செய்யறோம், நீ கொஞ்சம் சீக்கிரமாவே வந்துடம்மா.
அவர் என்ன சொன்னார்?
என்ன சொல்லுவார்? உன் இஷ்டம்னு சொன்னார்.
அப்ப வர்றேன்.
வரும்போது மாப்பிள்ளையும் அழைச்சிட்டு வா. என்ன போயிட்டு வரேன் மாப்பிள்ளை.
சீமந்தன்னா என்னங்க?
சீமந்தம்னா சீமந்தம் அதாவது பெண்கள் கொண்டாடும் விசேஷம். அன்னைக்கு உங்க பிறந்த நாள் கொண்டாடல, அதை விட என்ன கொஞ்சம் ஆர்ப்பாட்டமா செய்வாங்க.
என்னமோ வரேன்னு வாக்கு கொடுத்துட்டேன். இன்னைக்கு அவங்க செய்யறது செய்யட்டும், பொறுத்துக்கிறேன்.
என்ன சொன்னாங்க?
வரேன்னு சொன்னாங்க.
அப்ப ராத்திரி படுக்கவும் மாடியிலேயே ஏற்பாடு செய். இந்தரே,
என்னங்க?
ஒண்ணுமில்ல.
உமக்கு நீரே எமக்கு யாமே, உமக்கு நீரே எமக்கு யாமே, எதற்குத்தான் இந்த கஷமுஷ கிஷமுஷ, உமக்கு நீரே எமக்கு யாமே.
பாலகா லோகிதாசா, உங்க வாத்தியாரம்மா பயணம் நிச்சயமாயிடுச்சா?
அதான் பாக்குறீங்களே, பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கேனே.
ம். ஆமா, இதை எப்படியாவது நிறுத்த முடியாதா?
ஏன் முடியாது? வேணும்னா அனுப்பிடலாம், வேண்டாம்னா நிறுத்தலாம். எல்லாம் வெள்ளையப்பல்ல தான் இருக்குது. ஒரு 50 ரூபாய் தான் இப்படி தள்ளுங்க.
50 என்ன, 100 வேணும்னாலும் தரேன். அது எப்படி நிறுத்துவ சொல்லு?
முதல்ல தள்ளுங்க.
என்னப்பா நீ? இந்தா சொல்லு.
என்ன இருக்குது?
ம்.
ஐயாவுக்கு ஒரு படி வழக்கெண்ணெய் கொடுத்துட்டு காடுறான்னு சொல்லுவேன். ஐயாவுக்கு உடம்பு சரியா இல்லைன்னா அம்மா தன்னால 2-3 நாளைக்கு பிரயாணத்தை தள்ளி போடுறாங்க.
பேஷ் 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 பேஷ். அப்புறம்
அப்புறம் என்ன, நீங்க இருக்கீங்க நானும் இருக்கேன், அப்படி ஜாலியா சந்திச்சுக்கிட்டு இருப்போம்.
வெள்ளை எப்ப இருக்கவே இருக்கான்.
ஸ்ரீ ஜானகி தேவி சீமந்தம் வாரி மகாலட்சுமி சுந்தர வதனமே பாரி. ஸ்ரீ ஜானகி தேவி சீமந்தம் வாரி.
பன்னீரும் கந்தமும் பரிமள மணம் வீசி பாமாலை புகழ் பாட வாரீரோ அம்மா. பன்னீரும் கந்தமும் பரிமள மணம் வீசி பாமாலை புகழ் பாட வாரீரோ அம்மா. பொன்னால் மின்னிடும் மேனி புனித கலாவாணி பூமாலை சூடவே வாரீரோ அம்மா. ஸ்ரீ ஜானகி தேவி ஸ்ரீமந்தம் வாரி மகாலட்சுமி சுந்தர வதனமே பாரி. ஸ்ரீ ஜானகி தேவி ஸ்ரீமந்தம் வாரி. புன்னகை எழில் மேவும் பூர்ணச்சந்திரன் போலே புத்திர செல்வமே பெற வேண்டும் அம்மா. புன்னகை எழில் மேவும் பூர்ணச்சந்திரன் போலே புத்திர செல்வமே பெற வேண்டும் அம்மா. இந்நீல மீதிலே இன்பமாய் வாழ்ந்திட எல்லோரும் நல்லாசி தர வேண்டும் அம்மா. ஸ்ரீ ஜானகி தேவி ஸ்ரீமந்தம் வாரி மகாலட்சுமி சுந்தர வதனமே பாரி. ஸ்ரீ ஜானகி தேவி ஸ்ரீமந்தம் வாரி.
அவர் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாரு. நான் வீட்டுக்கு போயிடுறேன்.
நீ வரமாட்டேன்னு நாங்க சொல்லி அனுப்புறோம் அம்மா. நீ இன்னைக்கு இங்கதான் தங்கணும். போய் படுத்துக்கோ அம்மா.
யாரு யாரது?
நான் பக்கா திருடன். சத்தம் போட்டு ஒரே குத்துல மரியாதையா இல்லாத என் கழுத்து கழுத்து.
போதும்.
கதவு திற.
இல்ல தாப்பா போட்டிருக்குது.
கூப்பிடு, திறக்க சொல்லு.
ஏமா
கதவு திறங்க.
எல்லாம் எனக்கு தெரியும். விடியறதுக்கு முன்னே கதவை திறக்க மாட்டேன்.
ஆமா,
சொல்லு, இங்க திருடா இருக்கான், கொன்னுடுவேன்னு சொல்றான், சொல்லு.
இங்க திருட இருக்கான், கொன்னுடுவேன்னு சொல்றான். கதவு திறங்க.
இந்த மாப்பிள்ளை திருட வேஷம் கூட போட்டான். இந்த மாப்பிள்ளை குழந்தைகிட்ட உன் பித்து கொடுத்த காட்டாத. அதானே.
என்ன அப்படி பாக்குற?
என்ன மோசம், என்னையே மோசம் செய்ய பாக்குறீங்களா?
இதை பாருங்க, இதெல்லாம் அவங்களா செய்த வேலை. அப்படியே நான் திருட வேஷம் போட்டு தப்பிச்சிடலாம்னு பார்த்தேன், முடியல. மிஸ் மேரி, இதுதான் நமக்கு கடைசி பரீட்சை. இப்ப நாம ரெண்டு பேரும் முன்ன பின்ன தெரியாத ரயில்வே பிராணிகள் போல நினைச்சுக்குவோம். மெட்ராஸ் இருந்து திருஷ்ணாப்பள்ளிக்கு போறோம்னு நினைச்சுக்கிட்டு நீங்க உள்ள போய் படுத்துங்க. நான் இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். விடிஞ்சதும் நீங்க உங்க வழியே போங்க, நான் என் வழியே போயிடுறேன்.
பிரசங்கம் முடிஞ்சுதா? இன்னும் ஏதாவது பாக்கி இருக்குதா?
இனிமே ஒண்ணும் இல்லை.
அப்ப விடிஞ்சது என்ன? இப்பவே நடங்க. நீங்க எங்க போவீங்கன்னு எனக்கு தெரியும்.
தெரியுமா எப்படி போறது?
எப்படி போவீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க முதல்ல வெளியே போய் தான் ஆகணும்.
எப்படி போறது? வேற வழி கூட இல்லையே. கீழே குதிக்கலாம்னு பார்த்தா ஒரே பள்ளமா இருக்குது. எப்படி போறது?
அப்போ வேற வழி காட்டுறேன், வாங்க. சீதா, இத வந்துட்டேன் அக்கா.
ஓடி போயிட்டாரா? என்ன துணிச்சல்! நீ அழாதேம்மா, நாளைக்கே ஊருக்கு போ. அது சரி, என்ன நடந்தது?
ஒண்ணுமில்ல, முதல்ல என்ன வீட்டுக்கு அனுப்புங்க.
சரி வாமா.
சார் நான் வந்துட்டேன் சார்.
வந்துட்டேன் சார்.
வாத்தியாரே, ஏன் இப்படி தனியா வந்திருக்கீங்க?
வந்தேன், தலைக்கு வந்தது தலப்பாயோட போயிடுச்சு.
அது என்ன வாத்தியாரே?
என்னமோ நடந்துட்டுது. நாளையோட நம்ம பிடிச்ச பீடையே ஒழிஞ்சு போயிடும்.
அப்படியெல்லாம் விட்டுட்டா எப்படிங்க? அவங்களை ஏன் போக விடணும்?
இன்னும் என்ன செய்யறதப்பா, அந்த கிழங்கெல்லாம் சரின்னு சொல்லிட்டாங்க. இனிமே நம்ம கையில ஒண்ணும் இல்லை. அழிவிட்டு
எப்படி நழுவ முடியும்? நான் ஒரு உபாயம் சொல்றேன், கேட்குறீங்களா?
என்னது?
நீங்க கொஞ்சமா ஒரு பாட்டில் வழக்கெண்ணெய் சாப்பிடுங்க. நான் கார் வந்து விடுச்சுன்னு கிலாட் அடிச்சுக்கிறேன். அப்புறம் அம்மா போறேன்னாலும் அந்த கிழங்கு விடாது.
நீ சொல்றது நல்ல யோஜனை தான், இருந்தாலும் இதை விட நல்ல யோஜனை ஒண்ணு எனக்கு படுது.
என்ன
என் கால் முறிஞ்சு போயிட்டுதுன்னு வேஷம் போடுறேன்.
கால் முறியறதாவது?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன்.
லோகிதாசா, லோகிதாசா.
ஓ
சரி நீ போப்பா.
சரி
மன்னிச்சிடுங்க, அவசரப்பட்டுட்டேன்.
அம்மா, இதோட என்ன விட்டுடுங்க. என்னமோ நான் செய்த புண்ணியம் காலோட போயிடுச்சு, தலையே போயிருந்தா.
மன்னிச்சிடுங்க, எப்படியோ கண்டத்துல இருந்து தப்பிச்சுக்கிட்டீங்க. நீங்க செய்த புண்ணியமோ நான் செய்த புண்ணியமோ.
முதல்ல நீங்க இங்கிருந்து போறீங்களா இல்ல நான் போகட்டுமா?
என்னங்க இவ்வளவு கோபம்? என்னமோ தவறுதல் நடந்துட்டதுன்னு சொல்றேனே.
அம்மா, இங்கேயும் நீங்க என்ன விட மாட்டீங்க போல இருக்குதே. ஐயோ அம்மா, அப்பா,
லோகிதாசா, லோகிதாசா.
பரவாயில்ல, எல்லாம் அம்மா சமாளிச்சுக்குவாங்க. வெள்ள வெள்ள அம்மா, வெள்ள வெள்ள
அப்பா, அப்பா,
வெள்ள
அப்பா.
வெள்ள. சரி, இப்ப எப்படி இருக்குது?
பரவாயில்ல, முக்கால்வாசி குறைஞ்சிட்டுது.
குறையாம என்ன, அம்மா கைப்பட்டாலே சிட்டா பறக்காது. நிம்மதியா தூங்குங்க, பாக்கி இருக்கிறதும் போயிடும்.
அது சரி, ஆனா தூக்கமே வர மாட்டேங்குதே.
தூக்கம் இல்லையா? நான் ஒரு பாட்டு பாடுறேன், நிம்மதியா தூங்குங்க.
ஐயோ சகிக்கலையே அப்பனே, வர்ற தூக்கமும் போயிடும் போல இருக்குது.
ஓஹோ, உங்க உத்தேசம் அம்மா பாடணும், அதுதானே? அம்மா நீங்களே பாடுங்க. அம்மா பாட ஐயா தூங்க, ரொம்ப கரகட்டு.
மாயமே நான் அறியேன். ஓ தன்மதி ராஜா வெண்ணில ராஜா, மாயமே நான் அறியேன். ஓ தன்மதி ராஜா வெண்ணில ராஜா, மாயமே நான் அறியேன். அழகு நிலாவே உனது மகிமையே, அழகு நிலாவே உனது மகிமையை அறிந்திருந்தாலும் அனுபவியேனே, அறிந்திருந்தாலும் அனுபவியேனே. மறைந்தே தூவிடும் கலையின் ஜோதியே, மறைந்தே தூவிடும் கலையின் ஜோதியே, மறைமுகமாகவே நான் அறிவேனே, மாயமே நான் அறியேன். ஓ தன்மதி ராஜா வெண்ணிலா ராஜா, மாயமே நான் அறியேன். கண்ணில் கலி கமிடும் கதிரலையாலே, கண்ணில் கலி கமிடும் கதிரலையாலே, கரைந்திட உள்ளமே கனிந்தேனே, கரைந்திட உள்ளமே கனிந்தேனே. அன்பையே கோரி அருகினில் யாரோ, அன்பையே கோரி அருகினில் யாரோ அழைப்பது போலே நான் உணர்ந்தேனே, மாயமே நான் அறியேன். ஓ தன்மதி ராஜா வெண்ணில ராஜா, மாயமே நான் அறியேன்.
ஏய் போட்ட போட்ட. Good morning. Cigarette. Station வந்துட்டாப்புல இருக்கு, இறங்கு.
டேவிட் நம்ம ஏமாத்தி விட்டான்.
டிக்கெட்
ஆண்டிப்பேட்டை எவ்வளவு தூரங்க?
2 மைலுங்க.
இங்க வண்டி ஏதாவது கிடைக்குமா?
கிடைக்கும்.
விஷயமா விஷயமா உங்களுக்காக டேவிட் வந்திருக்கார்.
டேவிடா இங்க கூட வந்துட்டானே.
வந்தா என்ன, நீங்க சும்மா படுத்துக்குங்க, நான் அனுப்பிச்சிட்டு வரேன்.
Good morning Mary.
ஏன் வந்தீங்க?
உனக்கு தெரியாதா? உன்னுடைய லவ்வுக்காக, அதாவது உன்னுடைய காதலுக்காக.
காதலாவது மண்ணாங்கட்டியாவது, மரியாதையா வெளியில போ.
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான்.
அப்ப என் பணத்தை நீ கிழவி.
பணமா எப்போ கொடுத்தாச்சே?
எப்ப கொடுத்த?
கொடுக்கலையா?
கொடுத்தியா?
ரசீது காட்டட்டுமா?
காமி,
இருங்க, நானும் வர்றேன்.
இதோ.
இது நான் கொடுத்ததா?
துப்பு துப்பு கடை.
நீ யாரியா?
யாரா? என் புருஷன்.
யாரு? உன் புருஷனா? My God, நீ எப்படி என்ன விட்டுட்டு இந்த ஹிந்துவா கல்யாணம் பண்ணலாம்? பாருங்க மிஸ்டர் பச்சனை, இவ கிறிஸ்துவ பொண்ணு.
கிறிஸ்தவ பொண்ணா? இவ்வளவு நாளா புருஷன் கொஞ்சாதி மாதிரி பிரமாதமா நடிச்சீங்களே. இருக்கட்டும், நீங்க வாங்க, நம்ம ஜமீன்தார் கிட்ட சொல்லி உங்க வேலையை விட்டே துடைச்சிருவோம்.
பொறுங்க. பாருங்க மிஸ்டர் எம்பி, லாஸ்ட் சான்ஸ். மரியாதையா மேரி என் கூட அனுப்புவீங்களா, இல்ல பிராட் கேஸ்ல ஜெயிலுக்கு அனுப்பட்டுமா?
ஜெயிலுக்கு அனுப்புவீங்களா?
நிச்சயமா.
நிச்சயமா.
சட்டன்லி. பீஸ் பீஸ், சமாதானம், அமைதி.
அப்போ நீங்க சொன்னது நிஜம்தானே? அப்பாடா.
நீங்க ராத்திரில இருந்து போட்டது வேஷம் தானா?
ஆமா, பின்ன நீங்க எவ்வளவு நாளா போட்டதெல்லாம் வேஷம் இல்லையா?
என்ன நியாயம்? காலை வளைச்சு வச்சு 10 ரூபாய் தட்டிக்கிட்டு போயிட்டானே நம்ம லோகிதாசா.
போட்டுட்டானா உங்களுக்கும்? அது சரி, இப்ப டேவிட் அந்த கிழங்களை கூட்டிட்டு வந்துருவானே, அவங்க ஏதாவது கேட்டா என்ன சொல்றது?
என்ன சொல்றது? உள்ளதா சொல்றது. அவங்களுக்கு இஷ்டம் இருந்தா இருப்போம், இல்லைன்னா போயிடுவோம்.
சார், எங்க பைபிள் சாட்சியா சொல்ல, அவ அசல் கிறிஸ்தவ பொண்ணு, பேரு மிஸ் மேரி ஜீவரத்னம். அந்த பாலு ஹிந்து. அவங்க ரெண்டு பேரும் எப்படி சார் புருஷன் பொஞ்சாதியா இருக்க முடியும்?
சரி, இது எப்படி நம்புறது? இதுக்கு ஆதாரம்?
இத பாருங்க, அவங்க அப்பாவுக்கு அவங்க அந்த பொண்ணு எழுதின லெட்டர்.
இது என்ன அது மாலை? கொண்டாங்க.
என்னதான் சார் அது?
உண்மையை சொல்லு, இது யாருடையது?
இது மேரி வீட்டு தான் என் கடனுக்காக கொடுத்தாங்க.
Wait please. Pandya, போய் பாத்துக்க.
சார்
உட்காரு.
அத்தே, அத்தே, இந்த நகையை பாருங்க, நம்ம மகாலட்சுமி நகை தானே?
ஆமாப்பா, இது எப்படி கிடைச்சது?
பட்டணத்துல இருந்து ஒரு ஆள் வந்திருக்கான், அவன் கொண்டாந்துருக்கான். இது வாத்தியாரம்மா வீட்டு நகை தான், இவனுக்கு கொடுக்க வேண்டிய பணத்துக்காக கொடுத்துருக்காங்களாம்.
இது நம்ம குழந்தை மாலையதான். வாத்தியாரம்மா கூட நம்ம பெண்ணு ஜாடியா தான் இருக்கிற.
நோ நோ, அவங்க கிறிஸ்டின் சொல்றாங்க.
அவங்க வீட்டுல வளர்ந்துருக்கலாமா என்னமோ. எதுக்கும் உங்க மாமாவை கூப்பிடு, போய் தெரிஞ்சுக்கலாம்.
அப்படி இருக்குமோ? மாமா, மாமா, மாமா!
குழந்தை குழந்தை,
நீ மறுபடியும் ஏன் வந்த?
அதாம்மா நாங்களே தான் அழைச்சிட்டு வந்தோம். இந்த நீ யாருன்னு தெரிஞ்சுக்கலாம்னு தான்.
இன்னும் என்ன தெரிஞ்சுக்கணும்? நான் தான் அப்பவே சொன்னேனே, என் பேர் மிஸ் மேரி, நான் கிறிஸ்தவ மதம். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. இப்பதான் ஒரு கல்யாணம் செய்துக்க போறேன்.
ஓ my God, பாத்தீங்களா பாத்தீங்களா, இவ ஏற்கனவே எனக்கு செட்டிலான பொண்டாட்டி, இனிமே போய் அந்த எம்டி கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா? சார் நீங்க நியாயம் சொல்லுங்க. Justice, simple justice please.
சும்மாரியா? ஏமா இந்த பாருங்க, இந்த மாலை உங்களுதா?
ஆமா, இங்க எப்படி வந்தது?
இவர் கொடுத்தார். இவருக்கு நீங்க கொடுக்க வேண்டிய கடனுக்காக கொடுத்தீங்களாமே.
போய் இதை இவன் திருடி இருக்கணும்.
நான் திருடனா சார்? நான் திருடனா?
ஏன் இருக்கப்படாது? அந்த அம்மா சொல்றது நிஜமா இருந்து நீ சொல்றது பொய்யா இருந்தா ஒரு என்னையா செய்யறது?
அவன் ஜோட்டாலே நடிங்க,
அப்படி திரும்புங்க. இதை சின்ன வயசுல போட்டுக்கிட்டு இருந்தீங்களா?
இல்ல,
அப்ப இது எப்படி உங்க வீட்டுக்கு வந்தது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் சிறு வயசுல இருந்த வீட்டுல இருக்குது.
உங்களுக்கு தாய் தகப்பனா இருக்காங்களா?
ஆ, இருக்காங்க.
அவங்க வயசு?
எங்க அப்பாவுக்கு 60, அம்மாவுக்கு 50க்கு மேல இருக்கும்.
இன்னும் அதிகமா இருக்கும்.
சும்மாரியா? உன்னை நான் கேட்டேனா? உங்களுக்கு அக்கா தங்க அண்ணன் தம்பி யாரா இருக்காங்களா?
யாருமே இல்ல.
அண்ணன் இல்ல, தம்பி இல்ல, அக்கா இல்ல, தங்கை இல்ல, தாய் தகப்பனா இருக்கிறாங்க, அதுவும் வயசானவங்க. அப்ப அவங்களுக்கு ஏன் நீங்க வளர்ப்பு பொண்ணா இருக்கப்படாது?
அதுதான் பாயிண்ட்.
பாயிண்ட்டும் இல்ல கீண்டும் இல்ல. என்ன இந்த கேள்வி எல்லாம்?
கோவிச்சுக்கப்படாது. உள்ள விஷயத்தை கவனிச்சா நீங்க அவங்க பொண்ணு இல்லைன்னு ரூபாய்க்கு எட்டனா ருசுவாயிட்டு இன்னும் எட்டனா தான் பாக்கி. எங்க உங்க வலது காலில் மச்சங்க செய்யறதுக்கு?
மச்சம் இல்ல கிச்சம் இல்ல. என்ன இந்த வேதனை? உங்களுக்கு இஷ்டம் இருந்தா இருக்க சொல்லுங்க, இல்லைன்னு போக சொல்லுங்க, அவ்வளவுதான். இப்படி அவமரியாதையா பேச வேண்டாம். லோகிதாசா, உங்க ஐயாவை கூப்பிட்டு போலாம்.
இந்தரு கொஞ்சம் பொறுமா, நீ எதுக்குமா போகணும், இங்கே இருக்கலாம்.
என்னங்க இது? நியாயம் சொல்ல வேண்டிய நீங்களே இப்படி சொன்னீங்கன்னா எப்படிங்க? இந்த பொண்ணு என்னுடைய பொஞ்சாதி, அதாவது என்னுடைய ஒய்ஃப். மரியாதை என் கூட அனுப்புறீங்களா இல்லையா? நீ வா மேரி, கம்.
இந்தரு நீ சும்மா இருக்க மாட்டா. அந்த பெண்ணு யார நினைச்ச? ஜாகிரதை, ஜோட்டாலே அடி சொல்லுவேன்.
நீங்க சும்மா இருங்க மாமா. அவங்களுக்குள்ள ஏதோ பெரிய கதை இருக்கிறா போல இருக்கு. இது அவங்களே முடிவு செய்துக்கிட்டோம்.
வா Mary, come on.
Shut up.
Please Mary, please.
நீ சும்மா இருமா.
ஐயோ மாமா, என்ன மாமா நீங்க சும்மா இருக்க மாட்டேங்கிறீங்களே, என் பிளான்லாம் கெடுத்து போடுறீங்களே. இந்தப்பா மிஸ்டர், எங்களால ஒண்ணு இடைஞ்சல் இல்ல, நீங்களே முடிவு செய்துங்க.
Thanks. வா மேரி, கமான்.
நீ மரியாதையா போறியா இல்லையா? திருட்டு ராஸ்கல்.
ஐயோ, அந்த டேவிட் செத்து போயிட்டான். இது புது டேவிட், அசல் யோகியன். Please come on, please come on,
Get out, get out. நீ மரியாதையா போறியா இல்லையா?
please Mary.
Get out.
Alright வா, நம்ம ரெண்டு பேரும் get out. Please Mary, please Mary, please.
I say get out. மச்சான்,
மாமா, மச்சான், அத்தை, மகாலட்சுமி, ஐயா,
அம்மா, மகாலட்சுமி, என் கண்ணு, என் தங்கம், நான் தாம்மா உன்னை பெத்த தாயே.
இந்தாரு,
அப்படிலாம் சொல்லாதம்மா, உனக்கு தெரியாதம்மா, நான் தாம்மா உன்னை பெத்த தாயே. எங்க அக்கா நல்லா
Mary darling, oh my God,
ஆடு என்னய்யா பண்ணுவாரு? விசில் ஊதியாச்சு, ரயில் போயிடுச்சு.
நீங்க எல்லாம் சேர்ந்து எனக்கு மோசம் பண்றீங்க. நான் இப்பவே போலீஸ்ல போய் ரிப்போர்ட் பண்ண போறேன்.
இந்தாரு ராஜு, இவன் திருட, கட்டி போடு.
மாமா, ஆமா. ஏண்டா காதல் பண்றீங்களா? காதலு ஏன் எழுத்து பேசாத, அடிச்சு பல்ல உடைச்சு போட போறேன்.
ஏன் பண்ண கூடாதா? அடிப்பேன் அடிப்பேன்.
ஆமா, பேசாத, பின்னாடி பக்க இவன் அடிக்க சொல்றேன். குடி ஒண்ணு, போலீஸ் ஸ்டேஷன் இழுத்துட்டு போ.
யாரு போலீஸ் ஸ்டேஷன் போறது?
போலீஸ் ஸ்டேஷன் இழுத்துட்டு போ. என்ன யோசனை பண்ற? ஒண்ணு இல்ல பார், ஒண்ணு இல்ல. ஆனா நம்ம பையன் தான், சும்மா குடு. இன்னொன்னு குடு, ஒண்ணு ஆகாது, சும்மா குடு. நம்ம பையன் தான், குடு.
என்ன நீ கூட அந்த பக்கம் சேர்ந்துட்ட பச்சல?
ஏன் பேசிக்கிட்டு இருக்கேன்? இழுத்துட்டு போயா போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
யார வேணும் போலீஸ் ஸ்டேஷன்?
புடா, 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 சீக்கிரம் புடா. புடி, புடி.
சமாதானம்.
போயா போலீஸ் ஸ்டேஷன் இழுத்துட்டு போவனே.
ஐயோ ஐயோ சார், போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாதீங்க சார். பழைய கேசுகள்லாம் சேர்த்து தள்ளிடுவாங்க சார். சார் ஐயோ ஃபாதர் சார், பாத்தீங்களா என்ன திருடன் சொல்றாங்க. நீங்க அவன் சொல்லுங்க ப்ளீஸ் ப்ளீஸ்.
பச்சை திருட கொண்டு போய் போலீஸ்ல ஒப்படைங்க.
ஐயோ
என்ன கன்னடா?
சார், நீங்க மேரி தாய் தகப்பனார் தானே? ஐயோ, உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்காங்க. போங்க, சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க. டேய் பாண்டியா, அவங்க தாய் தகப்பனார் கூட கண்டுபிடிச்சிட்டேன்டா, வந்து பாரு. ஐயோ, இவனே ஏன்டா கொண்டு வந்த கொண்டு போடா. யார் உடைச்சது? ஐயோ,
குட் மார்னிங். இவங்க தான் மேரியோட தாயார் தகப்பனார்.
வணக்கம்.
மேரி, உங்க தாயார் தகப்பனார் வந்திருக்காங்க. Come on.
நான் நம்ப மாட்டேன், முதல்ல உங்களை அனுப்புங்க.
மேரி.
வாம்மா வா.
அதானே.
அம்மா, அப்பா, பாருங்கப்பா, நான் உங்க மகளா. நீங்க சொல்லுங்கப்பா உங்களுக்கு.
ஆமாங்க, 16 வருஷத்துக்கு முன்ன எங்க குழந்தை கும்பகோணத்துல காணாம போயிட்டுது. அப்ப குழந்தை கழுத்துல ஒரு புலிநகை மாலை இருந்தது, காலில் மச்சமும் இருந்தது. இதாங்க அடையாளம். இப்ப சொல்லுங்க, இந்த குழந்தை உங்க சொந்த குழந்தையா?
சொல்லுங்கப்பா.
ஆமாம்மா, நீ எங்க சொந்த குழந்தை அல்ல.
16 வருஷங்களுக்கு முந்தி கும்பகோணத்தில் தான் கிடைச்சேன். அப்போ உன் தாய் தந்தையர் யார் என்று விசாரிச்சு பார்த்தோம். தகவல் கிடைக்கல. ஆண்டவன் தான் உன்னை எங்களுக்கு அளித்தார் என்று வளர்த்தோம். வயிற்றில் பிறந்தால்தான் குழந்தை என்று நினைச்சார். நீ அவங்க குழந்தையே தான் அம்மா.
அப்படிலாம் நினைக்காதீங்க. 16 வருஷங்களுக்கு முன்ன காணாம போன குழந்தை இன்னைக்கு கிடைச்சதுங்கிற சந்தோஷத்தை சொன்னே தவிர, வளர்த்து வாலிபமாக்கி வாசிக்கு வைத்த நீங்களே தாய் தந்தையார் ஆக மாட்டீங்களா? இவ்வளவுக்கும் நம்ம பெண் அதிர்ஷ்டசாலி. உங்களிடம் கிடைச்சதுனால தானே அவளும் படிச்சு பாஸ் ஆகி பிஏ பட்டம் வாங்கியிருக்கா. எங்க கிட்ட இருந்தா அதானே.
என்ன அதிர்ஷ்டமா போங்க. அந்த படிப்புக்காகத்தான் படாத பாடுபட்டு கடன்பட்டு அந்த பாக்கிய தீர்க்கத்தான் இவ்வளவு தூரம் வர வேண்டி வந்தது.
அப்படி வந்ததுனாலதான் அவங்களோட எனக்கு அதிர்ஷ்டம் வந்தது. அது சரி, முதல்ல யார் மகள்னு முடிவு செய்யுங்க.
முடிவு விஷயத்துக்கு என்ன இருக்கு? நாங்க பெற்றவங்க, அவங்க வளர்த்தவங்க. ஆனா இப்ப ரெண்டு பேருக்கும் உரிமை இல்லை. உனக்கு தான் உரிமை, நீயே முடிவு செய்துக்க.
ரொம்ப சிக்கலான பிரச்சனையா இருக்குது. என்னப்பா லோகிதாசா, இப்ப நீ சொல்லு யார் மகள்னு.
கொஞ்சம் வெள்ளைய பணத்தை சொல்றேன்.
எது உன் வசூல நம்மகிட்டே ஆரம்பிச்சிட்டே. இந்த
உலகத்துல பணம் தானே ஜீவனாடி. இன்னும் யார் பொண்ணு? பணம் படிச்சவங்க பொண்ணு.
தங்க என்கிட்ட பேசாத போ. இந்த பக்கம் பாரு, என்ன பாரு, என் சீதா ரொம்ப நல்ல பொண்ணு. இந்த பக்கம் பாரு.
அதானே.
மாமா, டேவிட் தீந்தான், போலீஸ்ல ஒப்படைச்சிட்டேன்.
இந்தாருங்க, இவன் தான் நம்ம மருமக பிள்ளை, பெரிய துப்பறியும் சிங்கம். நம்ம மகாலட்சுமியை கண்டுபிடிச்சு கூட இவனே தான். இந்தாரு ராஜு, உனக்கு சீதாவை கொடுத்துட்டேன்.
மாமா Thanks
மாப்பிள்ள, நம்ம மகாலட்சுமிய.
ஆமா
ஆமா
ஆமா ஆமா ஆமா
ஆமா
ஆமா ம் ஆமா.
மாமா.